கூடுவாஞ்சேரியில் அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து நெரிசல் காணப்படுகிறது. அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சூரியராஜன் இணைப்பில் இருக்கிறார். சூரியராஜன், ஜிஎஸ்டி சாலையில போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எவ்வளவு தூரம் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன? எவ்வளவு நேரமாக இந்த போக்குவரத்து நெரிசல் காணப்படுகிறது?
கண்டிப்பாக அதாவது சென்னை அருகே கிளாம்பாக்கம் அருகே இருக்கக்கூடிய ஒரு ஜிஎஸ்டி சாலையில் தான் வந்து போக்குவரத்து நெரிசல் என்பது ஒரு கடுமையான நெரிசல் ஏற்பட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அதாவது இன்றைய தினத்தில் சனி மற்றும் ஞாயிறு, இப்ப நாளை தினத்தை பொறுத்தவரை சுப முகூர்த்தம் என்பதன் காரணமாக ஒரே நேரத்தில் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் சாரசாரையாக தென் மாவட்டத்தை நோக்கி செல்வதன் ஒரு காரணமாக தான் இந்த ஜிஎஸ்டி சாலை என்பது ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசலான ஏற்பட்டது. குறிப்பாக சென்னைக்கு அருகாமைக்கூடிய பகுதி இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முதல் ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, அதே போல் வந்து காட்டாங்குளத்தூர், மறைமலைநகர் கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு அதிகமான வந்து இந்த ஜிஎஸ்டி சாலை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தம்பித்து ஒரு பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் ஒரு கடுமையான ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்காங்க. இரு சக்கர வாகனம் முதல் மூன்று சக்கர வாகனங்கள், கார், அதே போல் வந்து அரசு பேருந்து, ஆமணி பேருந்து என பல ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து ஒரே நேரத்தில் வந்து தென் மாவட்டத்தை நோக்கி செல்வதன் காரணமாக தான் வந்து இந்த ஜிஎஸ்டி சாலை என்பது போக்குவரத்து நெரிசல் தொடர்ச்சியாக ஏற்பட்டுள்ளது. இருந்தாலும் கூட பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய போக்குவரத்து போலீசார் தொடர்ந்து வந்து போக்குவரத்து நெரிசலை வந்து சரி செய்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது தொடர்ச்சியாக நீடி வருகிறது. இந்த போக்குவரத்து நெரிசல் காரணமாக வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் ஒரு கடுமையான ஒரு பிரச்சனையை சந்திச்சு வராங்க.
சூரியராஜன், இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த காவல்துறை சார்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
ஆஹ் கண்டிப்பாக இந்த போக்குவரத்து போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்பட்டதன் தொடர்ச்சியாக தாம்பரம் மாநகர காவல்துறை, குறிப்பாக சொல்ல வேண்டால் ரோந்து பண்ணியிருக்கக்கூடிய போலீசார் கூடுவாஞ்சேரி முதல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மற்றும் ஊரப்பாக்கம் ஆகிய பகுதியில் வந்து ரோந்து வாகனம் மூலமாக போலீசார் வந்து தொடர்ச்சியாக போக்குவரத்து நெரிசலை வந்து தொடர்ச்சியாக சரி செய்ய பண்ணி ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாலை, அதாவது சென்னையிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய இந்த ஜிஎஸ்டி சாலையும் வந்து சாலை ஓரமாக இருக்கக்கூடிய போக்குவரத்து போலீசாரும் கூட உடனடியாக இந்த போக்குவரத்து நெரிசல் வந்து தொடர்ச்சியாக வந்து சரி செய்யும் பணியில் இருக்காங்க. இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த போக்குவரத்து நெரிசல் தொடர்ச்சியாக நீடி நீடித்து வருவதன் காரணமாக சென்னையிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் வந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முதல் குறிப்பாக வண்டலூர் முதல் வண்டலூர், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி என கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அதிகமான தூரத்தில் வந்து ஜிஎஸ்டி சாலையை வந்து தொடர்ச்சியாக வாகனம் வந்து அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சியாக மாதிரி பார்க்க முடியுது. வழக்கமா பார்த்தோம்னா இது போன்ற வீடு திருவிழா காலங்கள், இது போன்ற காலங்கள் தான் வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாக காணப்படும். ஆனால் தொடர்ச்சியா இரண்டு நாட்கள் விடுமுறை தான், சனி மற்றும் ஞாயிறு இந்த ரெண்டு நாட்கள் விடுமுறை மற்றும் சுபமுகூர்த்த தினம் என்கிற காரணமாக தான் வந்து தென் மாவட்டத்தில், அதாவது சென்னையிலிருந்து தென் மாவட்டத்தை நோக்கி வாகனம் செல்வதன் ஒரு எதிரொலியாக தான் இந்த போக்குவரத்து நெரிசல் வந்து தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது.
விவரங்களுக்கு நன்றி சூரியராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.